வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு ப்ளஸ்ஸும் மைனஸும் போயிட்டு இருந்தது. இப்போ நான் பார்க்கறச்ச ப்ளஸில் இருந்தது. நேற்று கடைசியில் சில பர்டிகுலர் ஸ்டாக்ஸோட சப்போர்ட்னாலே ஏறிச்சு. ஓவராலாக பிராட் மார்க்கெட் நேற்று ஏறலை. இன்றைக்கி மேலேயும் கீழேயும் மார்க்கெட் போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்னெல்லாம் நியூஸுங்கிறத பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது. அட் ஒன் டைம் நெகட்டிவ்ல இருந்தது. கோல்டு ஒரு முப்பது ரூபாய் ஏறி இருக்குது, six thousand seven hundred and fifteen. Gold இதோட பெட்டர் சான்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஏறிடுச்சு அப்புறம் ஐயோ ஐயோங்காதீங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கன் ட்ரேட்ஸில் ரெண்டு ஃபிஃப்டி பர்சன்ட் கட் இந்த மாதமே வரும்னு. இந்த வருஷம் ஒரு பர்சன்ட் கட் பண்ணாங்கன்னா, கட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லலை, கட் பண்ணாங்கன்னா கோல்டு குப்புன்னு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்லலை, டைம் இருக்குது, அதெல்லாம் சொல்லாதீங்க. நாட்கோ புது fifty two week high one six two four, அதனால் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன் அது வந்ததுங்கிறத நம்ம திரும்பி பார்ப்போம். ஈவன் நோ நீங்கள் நாட்கோவை கன்சிடர் பண்ணலாம். டாடா மோட்டார்ஸ் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருந்தது, இன்றைக்கி ஒரு நைன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்திருக்கு. இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். ஏன் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசுகிறேன். யூபிஎஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஸ்விஸ் ரிப்போர்ட் வந்து இந்த கம்பெனியில் வந்து ஜேஎல்ஆரோட சேல்ஸ் அடுத்த ரெண்டு வருஷம் நல்லா இருக்காது, ஒரு ரிசெஷன் வருது, அந்த ரிசெஷனில் அவங்களோட சேல்ஸ் அடிபடும், அதனால ஜேஎல்ஆரோட ஆர்டர் புக் விழுந்திருக்கு, அதனால இருபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டாக் விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நடந்தது என்னென்னா, ஜேஎல்ஆர் ஜூன் மாதம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன சொல்கிறாங்க, ஓவராலாக ஜேஎல்ஆர் வந்து சேல்ஸ் குறையும் அப்படின்னு சொல்லி யூபிஎஸ் அடிக்கிறாங்க. நம்ம எதுக்கு இதை கன்சிடர் பண்ணோம்னா, ஈவன் now consider பண்ணுறோம். இதுக்குள்ளே பல ஜுவல்ஸ் இருக்குது. ரெண்டு ஜுவல்ஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். டாடா கேபிட்டலில் four point seven percent stake இருக்குது. இன்னொரு இம்பார்ட்டண்ட் விஷயம் வந்து என்னென்னா, இதில் வந்து டாடா டெக்னாலஜிஸோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது. இன்றைக்கி டாடா மோட்டார் ஃபைனான்ஸ் வந்து டாடா கேபிட்டலோட மர்ஜருக்கு சிசிஐ அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இதுதான் கடைசி அப்ரூவல். இதோட அஞ்சு பர்சன்ட் ஸ்டேக் உங்களுக்கு கிடச்சிருச்சு. இதோட மோர் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, மர்ஜர் ஆனோடனே இந்த கடன் பாண்டு எல்லாம் கடன் வாங்கினது டெபாசிட் எல்லாமே டாடா கேபிட்டலோட புக்ஸுக்கு போயிடும். Tata Capital highly profitable company. So கடன் ஒழிஞ்சுது. டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வறட்சியே டெட் ஃப்ரீ கம்பெனியாக வரும். அதே பெரிய கம்பெனியாக மாறும். அசோக் லேலண்டோட நாலு மடங்கு சைஸ் அது. அசோக் லேலண்டே இப்போ இரநூறுவா கிட்ட இருக்குன்னா இதோட தனி லிஸ்டிங்கே ஐநூறுரூவா அறநூறுவா வரும். ஆனால் கம்ப்ளீட்டாக பார்க்கணும். அண்ட் ஒரு period of time thousand rupees தாண்டும். அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பிஸ்னஸ் இருக்குது. டவு அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரர் கொரியாவோட என்டையர் புக்கு இதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பேசப்படலை. அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தாலும் சந்திரசேகர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து பேட்ரி நாங்கள் மட்டும் பண்ண மாட்டோம், மற்றவங்களுக்கும் பேட்ரி விற்போம். தேர்ட்டி பர்சன்ட் எங்களது பேட்ரி வந்துடும். நாங்கள் வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர்லேருந்து ஜாயிண்ட் பிளாட்ஃபார்ம் டெவலப் பண்ணுவோம். அதில் டாடா மோட்டார்ஸோட ஹை எண்டு வண்டி அதில் வரும், ஜாகுவாரோட லோவர் எண்டு அதில் வரும். ஸோ எங்கள்கிட்ட எட்டு லட்ச ரூபாலேருந்து ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் கார் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. அதோட என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னும் டுவெண்ட்டி தேர்ட்டியில் டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக தேர்ட்டி பர்சன்ட் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸாக இருக்கும், இதில் பேசஞ்சர் வெஹிக்கிளில். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஷார்ட் டேர்மில் இன்ஃபேக்ட் அவங்க சொன்னது யூபிஎஸ் சொன்னது நடந்துடுச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அறநூறுவாய்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டொப்புன்னு விழுந்ததுன்னு வைங்க, டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு இது எக்ஸ்ட்ரீம்லி குட் நியூஸு. இன்றைக்கி நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் கோச்சிங் கொடுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி சைலேஷ் சந்திரா ஓவரால் டாடா மோட்டார்ஸோட ஹெட்டு, அவர் வந்து SIAM society of Indian automobile மேனுஃபேக்சரருக்கு தலைவராக போயிருக்கிறார். இது டாடா மோட்டார்ஸில் டெலிபரேட்டான நியூஸு, டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. அடுத்தது டாட்டாவில் இன்னும் நியூஸ் இருக்குது, அது பின்னாடி பேசுவோம். அடுத்தது என்னென்னா நம்ம மாருதி இத்தனை நாள் எலக்ட்ரிக் காரே வேணான்னாங்க, அப்புறம் எலக்ட்ரிக் கார் பக்கம் வருவோம்னாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் ஓடக்கூடிய சிக்ஸ்டி கிலோவாட் அவர் பேட்ரியோட நாங்கள் வந்து லான்ச் பண்ண போகிறோம். இது வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும். இதை நாங்கள் எக்ஸ்போர்ட்ஸில் பண்ணுவோம். இதை யூரோப்பும் ஜப்பானுக்கும் விற்போம். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட் எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்த வருஷம் இங்கே வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அது இந்தியாவுக்கு வரும், என்ன ரேட்டில் வரும்னு தெரியாது. இந்தியாவில் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணணுன்னா அது எந்த ரேட்டில் வரணும் அப்படின்னு தெரியும். அடுத்த பெரிய நியூஸு ரிலையன்ஸ். ரிலையன்ஸு வந்து ஜெட்டி பண்ணுற பிஸ்னஸில் இறங்கியிருக்கிறாங்க. ஆல்ரெடி லஸ்ஸு, கோக்ஸி, ஜாக்கி எல்லாம் கட்டத்தில் இருக்குது. இஸ்ரேல் அப்பேரல் கம்பெனியோ டெல்டா கலீல் அப்படிங்கிற கம்பெனியோட சேர்ந்து ஜெட்டி பண்ண போகிறாங்க. இந்த டெல்டா கலீல் வந்து எதுக்கெல்லாம் லைசன்ஸ் வச்சுருக்காங்கன்னா, Calvin Klein, Tommy Hilfiger, Columbia, Adidas, Polo, Ralph Lauren. So இது எல்லாருமே வந்து டெல்டாவோட பிராண்டை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் இறங்க போகிறாங்க.
இது டெஃபினட்டாக வந்து தகராறு, ஜாக்கிக்கு தான் அடி விழும். ஏன்னா பேஜ் வந்து ஹைலி ஓவர் எக்ஸ்பென்சிவான ஸ்டாக்கு. ஸோ இன்றைக்கி பேஜ் கரெக்டாக இல்லைன்னா கூட கூடிய சீக்கிரம் கரெக்ட் ஆகும். இதில் வந்து ரிலையன்ஸ் ஆல்ரெடி குளோவியா, ஜிவாம், அமாந்தே இது மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆல்ரெடி அவன் ரெண்டாயிரம் கோடி இறக்கியிருக்கிறான். மார்க் அண்ட் ஸ்பென்சர்ஸோடையும் ஒரு என்ட்ரி இருக்குது. அதனால் இது வந்து ஜாக்கிக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே அடி. இதனால தான் நம்ம ஜாக்கி பக்கம்லாம் போகலங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருக்கணும். ஐடியா வந்து ஊற்றிக்கும் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஸ்டாக்கு போகும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதை போண்டியா விட்டார்னா குமாரமங்கலம் அப்துல்லா பேர் ரிப்பேர் ஆகிடும். அதனால் இன்றைக்கி one point eight six crore ஷேர்ஸை வாங்கி எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இதை நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்கிறாருன்னா, இது பாவலா. இந்த பாவலா ஏன்னா இருபத்தஞ்சாயிரம் கோடி ஆல்ரெடி கடன் போகணும், அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி ஈக்விட்டி வேணும். இந்த ஐம்பதாயிரம் கோடி இருந்தால் தான் கம்பெனி உருப்படும். இப்போ இவர் வந்து நகைக்கடை போட போகிறாரு, பெயிண்ட்டு கம்பெனி போட போகிறாரு, அல்ட்ராடெக் சிமெண்ட்டில் இந்தியா சிமெண்ட்ஸ் வாங்குறாரு. இந்த காசெல்லாம் வந்து அவர் ஆல்ரெடி வோடஃபோனில் போட்டிருந்தாருன்னா இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்திருக்கும். அட்லீஸ்ட் சரி அல்ட்ராடெக்காவது பெருசாக போகுது அதில் போட்டிருந்தாரும் ஓகே. பட் மற்ற பண்ண வேலையில் இந்த காசெல்லாம் இதில் போட்டிருந்தாருன்னா இருபதாயிரம் கோடி வந்திருக்கும். இவர் இருபதாயிரம் கோடி போடுறேன்னா இருபதாயிரம் கோடி போடுறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பான். நாற்பதாயிரம் கோடி இவங்க காசு போட்டிருந்தாங்கன்னா பேங்க் இருபத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்கும். தமிழில் ஒரு வாழ்க்கை வந்து வாயால் வடை சுடுறதுன்னு, இது வாயால் வடை சுடுற கேஸு. இந்த பக்கத்துலேயே போகாதீங்க. ஸோ இது அந்த டீலை பற்றி நியூஸு. அடுத்த விஷயம், நம்ம யூஎஸில் ஒரு பயோ செக்யூர் ஆக்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னடா நியூஸுன்னு பார்த்தீங்கன்னா, சைனீஸ் கம்பெனிஸ் பண்ணுற நிறைய பயோஜினாமிக்ஸ் எல்லாம் டப்புன்னு நிறுத்திட்டாங்க. யூஎஸ் வந்து நிறைய வந்து சைனாலேருந்து பயோ ப்ராடக்ட்ஸு சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க யூஎஸ் கம்பெனிஸ். அதெல்லாம் டப்புன்னு ஸ்டாக்கை நிறுத்திட்டாங்க. ஸோ இது இந்தியன் கம்பெனிக்கு நல்லது. அதனால சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் இந்தியாவோட லிஸ்டட் ஃபார்மா கம்பெனிஸுக்கு என்கொயரி வரும். நம்ம ஆல்ரெடி ஃபார்மா கம்பெனியில் இருக்கோம், நம்மளதில் சப்ஸ்டான்ஷியல் பிஸ்னஸ் வரும். இது மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக செய்கிற நாட்கோ ஒரு ஹோப்பில் தான் நாட்கோ ஏறி இருக்குது. நாட்கோ அண்டர் வேல்யூட், இப்போவும் கன்சிடர் பண்ணலாம். பிளாக் ஸ்டோன் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு கம்பெனியை பப்ளிக்காக தூக்க போகிறாங்க. ஸோ that மார்க்கெட்டில் ஓஹோன்னு காசு பண்ணலாம். ஒன்று வந்து Ventive hospitality and international geological institute, அதாவது வென்டிவ் ஹாஸ்பிட்டல்னு பஞ்சஷீல் குரூப்போடு சேர்ந்து ஹோட்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று ஆதார் ஹவுசிங் ஃபைனான்ஸும் பிளாக் ஸ்டோன் தான் மெயின் ஓனர், ரெண்டாயிரம் கோடி ஸ்டாக் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டோன் கூட பணத்தை போட்டு வெள்ளை எடுக்கிறாங்க. ஸோ வெள்ளைக்காரன் வெளில போகிறான். இந்த மார்க்கெட்டில் கேர்ஃபுல்லாக இருங்க.
நாட்கோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ரெட்டி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அது போர் அடிக்கிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஸ்டாக் மார்க்கெட் போர் தான் அடிக்கும். டாடா மோட்டார்ஸ் ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி. கடைசியாக தமிழ்நாடு பற்றி ஒரு நற்செய்தி. சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ ட்ரை பண்ணி எல்லாத்தையும் குஜராத்துக்கு நகர்த்தணும்னு ட்ரை பண்ணாலும் சில பேர் தமிழ்நாட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஹோசூரில் டாட்டாஸ் பெரிய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஏரியாவே ஹோசூர் பக்கத்தில் ஜம்ஷெட்பூர் மாதிரி வரும் அப்படின்னு பேசுகிறாங்க. இன்றைக்கி மற்ற கம்பெனிகள்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளைட் மெட்டீரியல்ஸ்னு ஒரு கம்பெனி, இப்போ டோக்கியோ எலக்ட்ரோ மாதிரி இதுவும் ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து செமிகண்டக்டர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணுற கம்பெனி. இது தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எக்ஸ்பென்ஷன். இதை எப்படியாவது தூக்கி குஜராத் பக்கத்தில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போதைக்கு தரமணியில் சென்னையில் வராங்கன்னு சொல்கிறாங்க. உலகத்தில் இந்த கம்பெனிக்கு twenty six point five two billion dollars turn over இருக்குது. ஆனால் மாற்றாந்தாய் மாதிரி தான் மற்ற ஊரெல்லாம் கவர்மெண்ட் இப்போ நடத்திட்டுருக்கு. அதனால் இது எப்படி நடக்கும்னு தெரியல. சைனா ப்ளஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜியில் அப்ளைடு வந்து சென்னை ஃபெசிலிட்டிஸை டெவலப் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, திருச்சி டிஸ்ட்ரிக்டில் மணப்பாறைன்னு ஒரு இருக்குது. அங்கே வந்து ஜபேலின்னு ஒரு கம்பெனி ஆப்பிள் ப்ராடக்ட்ஸை அசம்பிள் பண்ணி உலகத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய சென்டர் ரெடி பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ஃபாக்ஸ்கான், டாட்டாஸ், இப்போ அப்ளைட் மெட்டீரியல் எல்லாரும் தமிழ்நாட்டை தேடி வராங்க. ஜேஎல்ஆரும் ராணிப்பேட் பக்கத்தில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போட போகிறாங்க. ஸோ தமிழ்நாடு வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எக்கோசிஸ்டமுக்கும் செமிகண்டக்டர்ஸ் அண்ட் ஃபோன் மேனுஃபேக்சரிங் எக்யூப்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய எக்கோசிஸ்டமாக வருது. இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் கஷ்டமாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து ஈஸியாக நடந்துகிட்ருக்குங்கிறத நம்ம சுட்டி காட்டணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.